Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பவானி அம்மன் திருக்கோவில் பெரியபாளையம் ஆடி திருவிழா எப்பொழுது ஆரம்பமாக உள்ளது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பெரியபாளையத்தில் உள்ள பவானி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். இந்த கோவிலில் ஆடி மாதம் முதல் சனிக்கிழமை முதல் பதினான்கு வாரங்கள் தொடர்ந்து ஆடி திருவிழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழகத்தில் வேறெங்கும் இவ்வாறு ஒரு திருவிழா பதினான்கு வாரங்கள் கொண்டாடப்படுவது இல்லை என்பது கூடுதல் சிறப்பு. இதில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்த கோடிகள் வந்து இங்குள்ள அம்மனை வழிபட்டு தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி செல்வது வழக்கம். அந்த விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆடி திருவிழா ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மூன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று பந்தக்கால் நடும் நிகழ்வுடன் இனிதே தொடங்கும். இதனை அடுத்து ஆடி மாதத்தின் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என பதினான்கு வாரம் ஆடி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை கோபூஜை, மூலவர் சுயம்பு அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அதனை அடுத்து சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை அனைத்தும் நடைபெறும். ஆடி முதல் வார சனிக்கிழமை, அதாவது இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி நான்கு அன்று அற்புத சக்தி விநாயகருக்கு நூத்தி எட்டு பால்குட அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், மேலதாள வாத்தியங்களுடன் திருவீதி உலா அனைத்தும் நடைபெறும். ஆடி மாதம் முதல் வாரம், அதாவது இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தின் முதல் வாரம். ஆடி மாதம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பதினான்கு வாரம் அதிகாலையில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள், ஜோதி தரிசனம், பவானி உற்சவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் ஒவ்வொரு வாரமும் நடைபெறும். அதேபோல மாலை சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலா நிகழ்வும் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.